Hi guys, welcome to Mass Media YouTube channel.
This video sponsored by Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store, App Store, Buymote e-shopping. Hi guys, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க நம்ம குட்டி ஸ்டோரிக்குள்ளே போவோம். ஒரு காட்டில் ஒரு குதிரையும் ஒரு எலியும் நண்பராக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த எலி ரொம்ப தற்பெருமை பிடிச்ச எலி. காட்டில் ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அந்த எலி தன்னோட வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இல்லாமல் தன்னோட தற்பெருமைகளை பேசிக்கிட்டே வந்துச்சு. ஆனால் இந்த குதிரை எதுவுமே சொல்லாமல் அமைதியாக அது என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த சுண்டெலி, நான் ரொம்ப தைரியசாலி, என்னை போல் யாருமே இருக்க முடியாது, நான் என்ன வேலைனாலும் துணிஞ்சு செஞ்சிருவேன், நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு தன்னோட தற்பெருமைகளை பற்றி நிறுத்தாமல் பேசிக்கிட்டே இருக்கு. ஏன் நான் பாம்பை பார்த்தா கூட நான் பயப்பட மாட்டேன், அந்த பாம்பை கூட நான் விரட்டி விட்டுருவேன், அந்த அளவுக்கு நான் ரொம்ப தைரியசாலி தெரியுமா உனக்கு அப்படின்னு குதிரையை பார்த்து கேட்குது. அந்த குதிரை எதுவுமே சொல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு. அதை விட என்ன பிரமாதம், ஏன் இந்த காட்டுக்கே ராஜாவான சிங்கமே எதிர்த்து வந்து நின்னா கூட நான் பயப்பட மாட்டேனே, நான் அவ்வளோ தைரியசாலி, அந்த சிங்கத்தவே நான் சண்டை போட்டு நான் விரட்டி விட்டுருவேன் அப்படின்ட்டு தன்னோட தற்பெருமைகளை பேசுது. என்ன என்ன பேசினாலும் இந்த குதிரை நமக்கு எதுவுமே சொல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு யோசிக்குது. சரி நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு இந்த சுண்டெலி தன்னோட தற்பெருமைகளை பேசிக்கிட்டே வழியில் போகும்போது ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் தண்ணியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியில் பார்த்துட்டு அந்த குட்டி எலி யோசிக்குது, ஐயோ என்ன இப்படி இந்த இடத்துல ஒரு ஆறு இருக்குது அப்படின்னு. ஆறா, இந்த தண்ணியை பார்த்தா நீ ஆறுன்னு சொல்கிற அப்படின்னு அந்த குதிரை அந்த தண்ணிக்கு நடுவில் போய் நிற்கிது. அதோட கால் கூட நனையலை, அந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. இது யோசிக்குது, சரி சரி நான் இவ்வளோ நேரம் பேசினது எல்லாம் மனசில் வச்சுக்காத, என்னை கூட்டிகிட்டு போகிறியா அப்படின்னு எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் தயங்கி தயங்கி கேட்டு என்னை உன்னோட முதுகில் சுமந்து என்னை அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுறியா அப்படின்னு சொல்லுது. அப்போது நினைக்கிது, நம்ம எல்லா விஷயத்துலேயும் பெருசுனா பேசிட்டு நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு இதுக்கிட்ட உதவி கேட்குறோமே அப்படின்னு. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? தற்பெருமை. எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலையும் நாம தான் பெரிய ஆளுன்னு என்றைக்குமே தற்பெருமையாக நினைக்கக்கூடாது. Okay friends, thank you for வாட்சிங் வீடியோ.